யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்றது வந்து என்னன்றதை பார்ப்போம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதன்சாய தீமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா சங்கட ஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தினா நம்ம சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. அது எல்லா மாதமும் வர சங்கட சதுர்த்தியில் இந்த மார்கழி மாதத்துக்கான இந்த தனுர் மாதத்துக்கான சங்கட சதுர்த்தி அதுவும் மிக சிறப்பான ஒரு சங்கட சதுர்த்தி அப்படின்றது தான் வந்து புராணங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். விநாயகர் பெருமானின் விரதத்தில் அதாவது அவங்க சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனுர் மாதம் என்ற மார்கழி மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தி தினமும் ஒன்று. இந்த தினத்தில் விநாயக பெருமானை விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு தங்கள் வாழ்வில் அனைத்தும் கிடைக்கப் பெறுவார்கள். இந்த தினத்தில் வந்து விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இந்த தினத்தில் வந்து உணவு எதுவும் சாப்பிடாம விநாயகர் பெருமானோட நினைவு, அவரோட அகவல், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து படித்து அவரோட நினைவில் வந்து நம்ம இருந்து இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம சாப்பிடாம பால் பழம் என்ன எடுத்துக்கலாம். ரொம்ப முடியாதவங்க பால் பழம் எடுத்து சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை வந்து நீங்கள் கடைபிடிச்சின்னு வரலாம். இந்த விரதத்தின் போது வந்து நம்மளோட கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கையை மனசில் எண்ணிக்கொண்டு நினைத்து கொண்டு நீங்கள் விநாயகரோட நாமத்தையோ விநாயகரோட அவரோட கதைகள், அவரோட அஷ்டோத்திரங்கள், இல்லை அவரோட சகஸ்ரநாமம், அவருதுன்னு எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி அவருக்கு இருக்குது. ஸோ அதை நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம் இந்த மார்கழி மாதம் வர இந்த சங்கட ஹர சதுர்த்தியோட இது விநாயகருக்கு. மாலையில் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு பசும்பால், வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. இந்த பேக்கெட்டில் வர மற்ற பிராண்டை விட்டுட்டு பசும்பால் எங்கே கிடைக்குமோ பசும்பால் வாங்கி தந்து ஆராதனையில் வந்து பூஜையிலையும் ஆராதனை பூஜையிலும் கலந்து கொண்டு விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு முடிந்து ஆலயத்தை 8 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். கோவிலில் அனைத்து பூஜை வழிபாடுகள் முடிந்து வீட்டிற்கு வந்து உபவாசத்தை முடித்து கொள்ள வேண்டும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும். ஈவினிங்கில் கோயிலில் வந்து நிறைய கோயிலில் வந்து ஈவினிங்கில் வந்து ஹோமம் பண்ணுறாங்க. சில கோயிலில் வந்து ஈவினிங்கில் அபிஷேகம் பண்ணுவாங்க.
அதாவது ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்ணுவாங்க. சில கோயிலில் வெறும் டேரெக்டாக அபிஷேகம் மட்டும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு வந்து அந்த ஹோமத்துலேயும் கலந்துக்கிட்டு அந்த அபிஷேகத்தில் வந்து பசும்பால் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகம் முடிஞ்சு அவங்க அந்த அர்ச்சனையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு 8 சுற்று கோயிலை சுற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் உங்கள் உபவாசத்தை வந்து முடிக்கணும். கோயிலில் முடிக்காமல் வீட்டுக்கு வந்து தான் அந்த உபவாசத்தை இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு நீங்கள் முடிக்கணும். அப்படி முடித்தா என்ன, நம்ம குடும்பத்தோட பொருளாதாரம், அதாவது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நம்மளோட கஷ்டங்கள் நிலையிலேருந்து நீங்கும், கஷ்ட நிலை நீங்கும். அதாவது நம் குடும்பத்தின் பொருளாதார கஷ்ட நிலை நீங்கும். நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து பேட் டெபிட்ஸ், அதாவது கடன் நூலில் இருக்கோம் இல்லை ஒரு மைனஸில் இருக்கோம்னா அந்த மைனஸ்லேருந்து நம்ம ப்ளஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு தரக்கூடிய, ஒரு வரம் தரக்கூடிய ஒரு சதுர்த்தி வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி. ஸோ அதனால் இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு நீங்கள் தயவு செய்து நம்பிக்கையுடன் விரதம் இருந்து கொண்டு வந்தீங்கன்னா முதல்ல உங்கள் பொருளாதார பாதிப்பு வந்து நீங்கிடும். உங்கள் குடும்பத்தில் இருக்க அந்த பொருளாதார கஷ்ட நிலை வந்து கண்டிப்பாக நீங்கும் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா. அதே போல் தம்பதிக்குள், அதாவது தம்பதிக்குள்ளே இருக்க ஏற்படும் பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏற்படுற சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே வந்து இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நீங்கி, அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக பெருசாக ஊதி பெருசாக பிரச்சனையாகி ரெண்டு பேரும் எப்பயுமே ஆப்போசிஷன்ஸ்லேயே இருக்கிற அந்த ஆப்போசிஷன்ஸ், சில சண்டைகள் வந்து சமாதானமாக முடியக்கூடிய சண்டைகளுக்கு பேசலை, எப்பயுமே சண்டை ஆகிற ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு தான் நான் சொல்கிறேன். எல்லா விஷயத்துக்கும் சண்டையாகிற ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் விரதம் இருந்து கண்டிப்பாக இது பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் பார்ட்னர்ஸோட உங்களுக்கு ஏற்பட்ட அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் போய் உங்கள் ரெண்டு பேரோட ஒற்றுமை வந்து மேலோங்கும். அதனால் இந்த விரதத்தை தயவு செஞ்சு நீங்களும் கடைப்பிடிங்க. ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட இந்த விரதத்தை கடைபிடிச்சி வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறம் நீண்ட காலமாக நோய்களால் அவதிப்படுபவர்கள் நோய் நீங்கி பூர்ண உடல் நலம் பெறுவார்கள். இந்த பலவிதமான வியாதி நம்மளுக்கு வந்து உடம்புல இருக்கும். அந்த வியாதிகள் வந்து போகிறதுக்கான ஒரு ஏகாதசி ஒரு சதுர்த்தி வந்து இந்த மார்கழி மாத தனுர் மாத சங்கடஹர சதுர்த்தி. ஆதலால் இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு இந்த எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸாக இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியே வரையக்கூடதுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ அதுலேருந்து வெளியே வரைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு அந்த விரதம் இருந்து நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருந்து கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல எந்த விதமான நோயாக இருந்தாலும் அந்த நோய் நீங்கி வாழ்க்கையை வந்து சுபிக்ஷம் கிட்டும். கண்டிப்பாக சுமங்கலி இருந்தால் அவங்களுக்கு மாங்கல்யம் பாக்கியம் கூடும். இதை செஞ்சு இருந்து கொண்டு வாருங்கள். அதே போல் வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த வேலை தேடி அலைபவர்கள், வேலை எங்கே தேடி எனக்கு கிடைக்கல, ரொம்ப தடைப்படுது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த விநாயகருக்கு வந்து இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் தேடுற மாதிரி வேலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்ம அடுத்து கடைசியாக பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, திருமணம் ஆகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் விரைவில் திருமணம் நடைபெறும். இதில் திருமணம் ஆகாத ஆண் பெண் அவங்க தான், அவங்க பேரண்ட்ஸ் இல்லை. அந்த ஆகாத ஆண் பெண் வந்து விரதம் இருந்து இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விநாயகரை வழிபட்டு கொண்டு வந்தார்களே ஆனால், நான் சொன்ன இந்த மாதிரி ஓமம் பசும்பால் கொடுத்து அபிஷேகம் பார்த்து அர்ச்சனையை வந்து அங்கே பண்ணுவாங்க. நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அர்ச்சனை பண்ணலாம், பண்ணலைன்னா ஓகே, நோ இஷ்யூஸ். அப்படி பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த எல்லாம் முடிஞ்சு தீபாரணை முடித்ததுக்கப்புறம் ஆர்த்தி காட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆர்த்தியெல்லாம் பார்த்து ஆர்த்திலாம் எடுத்ததுக்கப்புறம் 8 சுற்று சுற்றிட்டு வீட்டுக்கு போய் இந்த உபவாசம், அதாவது இந்த விரதத்தை நீங்கள் முடிச்சிங்கன்னா நான் சொல்லின்னு வந்த இத்தனை பலன்களும் கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கான பலனில் தனித்தனியாக சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட்ட அந்த தடை நீங்கி திருமணம் ஆகும். நம்மளோட பொருளாதாரம் மேம்படும். அதே போல் வேலை தேடி அலைபவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் தம்பதிகள் உள்ள ஏற்பட்ட பிரச்சனைகளை வந்து நீங்கி அவங்களுக்குள்ள ஒற்றுமை மேலோங்கும். அதே போல் வந்து நீண்டகால வியாதி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வியாதி கண்டிப்பாக நீங்கும். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இருந்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவு.
शान्ति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।